ஓம் ஸ்ரீ Mahaperiyava சரணம். மகாபெரியவரை நினைக்காத நாளில்லையே. சினிமாவில் நடிக்க விரும்பி ஊரை விட்டு ஓடியவர் தியாகராஜன். தொழில் அரசியலுக்காக பணத்தை எல்லாம் இழந்தார். ஆனால் இப்போது நலமுடன் வாழ்கிறார் என்றால் அதற்கு காரணம் காஞ்சி மகா பெரியவரின் ஆசிதான். ஒரு முறை ஆந்திராவில் உள்ள கேரம்பள்ளியில் மகா பெரியவர் முகாமிட்டிருந்தார். அங்கு தியாகராஜனை தன்னுடன் அழைத்துச் சென்றார் அவரது தாய்மாமா ராமதுரை. அதிகாலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும்போது மனதில் உள்ளதையெல்லாம் சொல்லி அழ நினைத்தார் தியாகராஜன். ஆனால் சுவாமிகளை பார்த்ததும் பேச மனமில்லை. உற்று கவனித்த சுவாமிகள், உன் கஷ்டம் தீர்ந்துவிடும் என ஆசியளித்தார். அதன்பின் பாத யாத்திரையில் தியாகராஜனும் அவரது மாமாவும் பங்கேற்றனர். சேவை செய்ய விரும்புவதாக தெரிவித்த போது பூஜைக்குரிய பொருட்களை சுத்தம் செய்ய அனுமதி கிடைத்தது. ஜகத்குருவான காஞ்சி மகா பெரியவர் காலத்தில் நாமும் வாழ்கிறோம் என எண்ணி பெருமிதம் கொண்டார் தியாகராஜன். மற்றொரு முறை காஞ்சி மகா பெரியவரை தரிசிக்க மனைவியுடன் சென்றிருந்தார். கூட்டம் அதிகமாக இருக்கவே காத்திருந்தனர். சற்று நேரத்தில் மதுரை மீனாம்பாள் என்று தியாகராஜனின் மனைவி பெயரைச் சொல்லி அழைத்தார் மகா பெரியவர். தம்பதியர் விழுந்து வணங்கிய போது என்ன வேண்டும் என கேட்டார். எங்களுக்கு இரண்டு வரம் வேண்டும். வீட்டிற்கு வரும் அனைவருக்கும் உணவளித்து மகிழ வேண்டும். எப்போதும் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் வேண்டும் என மீனாம்பாள் வேண்டினாள். புன்னகைத்த மகா பெரியவர் கைகளை உயர்த்தி ஆசியளித்தார். பின்னர் உங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதா என கேட்டார். சுவாமி, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை என்றாள். விரைவில் வீடு கட்டுவீர்கள் என மீண்டும் ஆசியளித்தார். அதன்படியே ஆறே மாதத்திற்குள் சொந்த வீட்டையும் கட்டினர். வாழ வைத்த தெய்வமான காஞ்சி மகா பெரியவரை தியாகராஜன் நினைக்காத நாளில்லை. ஓம் ஸ்ரீ Mahaperiyava சரணம்.